வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவையில் 17 வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கல்லூரி மாணவர்கள் 7 பேர் கைது அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்கு இன்னைக்கு. மறுபடியும் சொல்கிறேன், கோயம்புத்தூரில் 17 வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கல்லூரி மாணவர்கள் 7 பேர் கைது அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி 7 மாணவிகள் அரசு பள்ளி AHM மீது பாலியல் துன்புறுத்தல் புகார் கொடுத்துருக்காங்க. அரசு பள்ளியுடைய AHM ஒருத்தர் தங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக சைல்டு ஹெல்ப்லைன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி 7 மாணவிகள் புகார் கொடுத்துருக்காங்க. இதனை அடுத்து அந்த AHM வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். தமிழக பாஜக மாநில தலைவர் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறாரு. தொடர்ந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் மோசமாகிக்கிட்டே இருக்கு, ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு அண்ணாமலை கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இது இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரியான விஷயங்கள்ட்ட இருந்து நியூஸை வந்து திசை திருப்புவதற்காக தான், இதை பத்தி பொதுமக்கள் பேசிடக்கூடாது, சட்டம் ஒழுங்கை பற்றியெல்லாம் பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை வந்து திசை திருப்புவதற்காக ஷிஃப்ட் பண்றதுக்காக தான் மும்மொழி கொள்கை, ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் போல திமுக டிராமா போட்டுக்கு இருக்கு அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? பிப்ரவரி 26ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. கோயம்புத்தூர் வராரு. கோயம்புத்தூர்ல கோவை மாவட்ட பாஜக அலுவலகத்தை வந்து திறந்து வைக்கிறாரு. அதோட சேர்ந்து காணொலி காட்சி வழியாக திருவண்ணாமலை, பெரம்பலூர், ராமநாதபுரம் மாவட்ட பாஜக அலுவலகத்தையும் அமித்ஷா அவர்கள் லான்ச் பண்றாரு, ஓபன் பண்றாரு. அது மட்டும் இல்லாம ஈவினிங் டயத்துல கோவை மாவட்ட பாஜக அலுவலகத்தில் ஆலோசனை நடத்துறாரு. இந்த ஆலோசனைக்கு பிறகு ஈஷா யோகா மையத்துக்கு போறாரு அமித்ஷா. மகா சிவராத்திரி அந்த கொண்டாட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வழிபாடு, அதுல அமித்ஷா கலந்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜக மாநில தலைவர் SI exam result குறித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கை ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. 2023 பார்த்தீங்கன்னா மே 5ஆம் தேதி, எப்போ 2023 போன வருஷத்துக்கு போன வருஷம் 2023 மே 5ஆம் தேதி SI எக்ஸாமுக்கான அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்கு. பிறகு 2023 ஆகஸ்ட் மாதம் எழுத்து தேர்வு நடந்திருக்கு. அந்த எழுத்து தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உடற்தகுதி தேர்வு இருக்குது பார்த்தீங்களா, அது நடந்திருக்கு. அந்த உடற்தகுதி தேர்வு நடந்ததுக்கப்புறம் நேர்முக தேர்வு நடந்து பிறகு இறுதி பட்டியலை வந்து வெளியிடுறாங்க. இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா 2024 ஜனவரியில் பார்த்தீங்கன்னா அந்த இறுதி பட்டியலை வந்து வெளியிடுறாங்க. அப்போ ஒரு இஷ்யூ வருது. என்னன்னா, இந்த இறுதி பட்டியலை வெளியிடும் போது ரிசர்வேஷனை வந்து முறையாக ஃபாலோ பண்ணலை, இடஒதுக்கீடு முறையை முறையாக ஃபாலோ பண்ணாமல் இறுதி பட்டியல் வந்து வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு கேண்டிடேட்ஸு, தேர்வாளர்கள் சில பேர் எங்கே போகிறாங்க? தேர்வு எழுதின சில பேர் கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. கோர்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பார்த்து நல்லா ஆய்வு செஞ்சு இதெல்லாம் வெளியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் டைரக்ஷன் கொடுத்துட்றாங்க. பிறகு என்ன நடக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 370 பேருக்கு உடற்தகுதி தேர்வு நடக்குது. அடுத்து நேர்முக தேர்வு நடக்குது. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் இறுதி பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி பெற்ற பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வெளியிடுறாங்க. அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட் வெளியிட்டாங்க பார்த்தீங்களா, இறுதி பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வெளியிட்டாங்களே, அதில் ஆல்ரெடி செலக்ட் ஆகி இருந்த 41 பேர் இந்த செகண்ட் டைம் வெளியிட்ட அந்த பட்டியலில் மிஸ்ஸிங்கு. 41 பேருடைய பேர் வந்து மிஸ் ஆயிருக்கு. இதை எதிர்த்து அந்த 41 பேர் பார்த்தீங்கன்னா கோர்ட்டை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வெளியிடப்பட்ட அந்த இறுதி பட்டியலில் பேர், கேண்டிடேட்ஸுடைய பேர், பிறந்த தேதி, அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சமூகம் என்ன சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு 15 டீட்டெயில்ஸோட அந்த இறுதி பட்டியல் வந்து வெளியிடப்பட்டுச்சு. ஆனால் இரண்டாவது வாட்டி வெளியிடப்பட்ட அந்த பட்டியலில் இந்த 15 டீட்டெயில்ஸ்லாம் இல்லை, நிறையா டீட்டெயில்ஸ் வந்து இல்லாமல் சும்மா அந்த இறுதி பட்டியல் வந்து வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 41 பேர் கோர்ட்டை அப்ரோச் பண்ணுறாங்க. இன்னும் இந்த கேஸு இது தொடர்பான இஷ்யூ வந்து நடந்துக்கு இருக்கு. கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த 41 பேர் சொன்ன மாதிரி அந்த 15 டீட்டெயில்ஸ் அடங்கிய அதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து இறுதி பட்டியலை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் சொல்லிடுறாங்க. இன்னும் அந்த இறுதி பட்டியலை ஏன் வெளியிடலை? மாணவர்கள் எப்படியாவது அரசு தேர்வில் நம்ம வந்து ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு படித்து நிறைய பேர் தேர்வாகிறாங்க. தேர்வானவங்களுக்கு ஏன் வந்து காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி அவங்கள வந்து டயர்டாக்குறீங்க, விரைவாக பணி நியமன ஆணையம் வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. 2023 நடந்த எஸ்ஐ தேர்வுடைய ரிசல்ட்டு இறுதி பட்டியல் ஏன் இப்போ வரைக்கும் வெளியிடப்படலை அப்படின்னு அண்ணாமலை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, உங்களில் ஒருவன் பதில்களில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதுக்கெடுத்தாலும் மணிப்பூரை பற்றியும் உத்தரப்பிரதேசத்தை பற்றியும் பேசுவார். இங்கே ஒரு எஸ்ஐ தேர்வு முடிவுகளை அக்யூரேட்டாக ரொம்ப க்ளீனாக வந்து அவங்களால வந்து வெளியிட முடியலை. எவ்வளவு பிரச்சனைகள் பாருங்க, எத்தனை வாட்டி கோர்ட்டுக்கு போய் எவ்வளோ இஷ்யூ நடக்குது பாருங்க. ஒரு சாதாரண தேர்வு ஒழுங்காக நடத்தி ப்ராப்பராக நடத்தி ரிசல்ட்டை இவங்களால வெளியிட முடியல. கேட்டால் திராவிட மாடல்னு சொல்லுவாங்க பாருங்க அப்படின்னு பாஜக கிண்டல் பண்ணுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.